சொல்லுங்க, நான் உயிரோடு இருக்கிறது தான் இயேசு கிறிஸ்து உயிரோடு இருக்கிறார் என்பதற்கு சாட்சி. ஆமென். நான் அன்பா இருக்கிறது தான் இயேசு அன்பானவர் என்பதற்கு சாட்சி. கையை தட்டி ஆமேன். இருக்கிறீங்களா? சொல்லுங்க. இன்னைக்கு தான் சத்தியம். இன்னைக்கு நம்ம கற்றுக்கொள்றது மிகப்பெரிய சத்தியம். சொல்லுங்க, நான் உயிரோடு இருக்கிறேன் இல்லையா, இயேசு உயிரோடு இருக்கிறார் என்பதற்கு நான் தான் சாட்சி. நான் இன்னைக்கு அன்பா இருக்கிறேன் இல்லையா, இயேசு அன்பானவர் என்பதற்கு நான் சாட்சி. ஆம், என் மூலமா என்னை கொண்டு தேவன் பிசாசை விரட்டுறார் இல்லையா, இயேசு வல்லமையான தேவன் என்பதற்கு நான் தான் சாட்சி. என்னுடைய கேரக்டர்ஸ் ஒழுக்கமா இருக்கு இல்லையா, நான் நல்லவனா தெரியறேன் இல்லையா மற்றவங்களுக்கு, இயேசு நல்லவருங்கிறதுக்கு நான் தான் சாட்சி. இருக்கிறீங்களா? அப்படி நீங்கள் இயேசுக்கு சாட்சி. கையை தட்டி ஆமேன். அவர் உயிருள்ள தேவன் என்பதற்கு நீங்க தான் சாட்சி. ஆமேன். உயிரோடு இருந்து அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிற பாக்கியத்தை தேவன் உங்களுக்கு எனக்கு தந்திருக்கிறார், கிருபையா தந்திருக்கிறார். உங்க சுத்தி இருக்கிறவங்க, உங்க ஊர்ல, உங்க சொந்த பந்தங்கள், உங்க வேலை பார்க்குற இடத்துல உள்ளவங்க, ஏசப்பா ஏசப்பா எப்படி, ஏசப்பா பத்தி சொல்லு, ஏசப்பா பத்தி சொல்லுன்னா சொல்லலாம் வேண்டாம். உங்களை பார்த்தாலே தெரிஞ்சுப்பாங்க. உங்க வாழ்க்கையை பார்த்து, உங்க உங்க உங்களுடைய வளர்ச்சியை பார்த்து, உங்களுடைய கேரக்டரை பார்த்து, உங்களை கொண்டு தேவன் பயன்படுத்துகிற விதத்தை பார்த்து, கர்த்தர்னா இப்படித்தான், இயேசுன்னா இப்படித்தான் தெரிஞ்சுப்பாங்க. கையை தட்டி. அதுக்கு தான் தேவன் உங்களை என்னைய தேர்ந்தெடுத்திருக்கிறார். இருக்கிறீங்களா? ஆமென். அதை தான் பிசாசு காலி பண்ணதுக்கு பார்ப்பான். நீ வியாதியஸ்தனுக்கு சாட்சி, நீ கோபக்காரனுக்கு சாட்சி, நீ பிசாசு பிடி பிசாசுக்கு சாட்சி. ஆமா, சில நேரங்கள்ல உங்க ஹஸ்பண்ட் சொல்லிடுறார் இல்லையா உங்களை, பிசாசு பிசாசு ஏன் உயிரை வாங்குதுன்றதா இல்லையா? சில நேரம் உங்க பிள்ளைங்க சொல்லிடுறாங்க இல்லையா, பிசாசு பிடிச்சிட்டு போல இந்த அம்மாவுக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க இல்லையா. இந்த அம்மாவுக்கு இந்த அம்மாவுக்கு பிசாசு பிசாசு பிடிச்சிட்டா ஏன் இப்படி இருக்கு அப்படிம்பாங்க. பார்த்தீங்களா? பார்த்தீங்களா? நீங்க யாருக்கு சாட்சி? இயேசுக்கு சாட்சி. ஆனா பிசாசு உங்களை எப்படி தந்திரமா அவனுக்கு சாட்சியா மாத்திட்டு இருக்கிறான். அப்ப நல்லா புரிஞ்சுக்குவாங்க எனக்கு அன்பானவர்களே. ஆமென். உங்களை பார்த்தா ஏசப்பா பிள்ளைன்னு சொல்லணும், இயேசுவை பார்க்கணும், அதான் ஏசப்பா பிள்ளை. ஓகே, அதனால நம்ம இன்னும் ஆண்டவரை அறிகிற அறிவுல வளர்ந்து ஆண்டவருக்கு சாட்சியா இருக்கணும். கர்த்தர் அப்படியே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன். பிசாசுடைய தந்திரத்துக்கு தந்திரத்துக்கு எதிர்த்து நிற்கணும். அவனுடைய நோக்கமே நம்மளை தேவன் அறிகிற அறிவுல வளர விடக்கூடாது, தேவனுக்கு பிரியமா வாழ விடக்கூடாது, சத்தியத்துல ஒரே ஊழியத்துல நிலைச்சு நிற்கக்கூடாது, ஒரு ஊழியக்காருக்கு கீழ்ப்படிஞ்சிருக்கக்கூடாது. சரிங்களா? ஆமா, அப்படிலாம் பிரிச்சு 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 உங்க வாழ்க்கையை டேமேஜ் ஆக்கி விட்டுருவோம். இன்னைக்கு கர்த்தர் சொல்ற ஒரு வார்த்தை, நீங்க ஏசப்பாவுக்கு சாட்சி, அவருடைய பிள்ளையா வாழ்றதுக்கு சாட்சி. அப்ப வியாதி உங்க சரீரத்துல இருக்கக்கூடாது. ஆமேன். எந்த பிரச்சனையும் உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடாது. அப்படியே ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கிறேன்.